வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் pulikuzhambu, அப்புறம் வந்து kose poriyal. kose poriyal வந்து சிறுபருப்பெல்லாம் போட்டு ஒரு கோஸ் அப்புறம் வந்து பச்சை பட்டாணி, தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே போட்டு ஒரு kose poriyal. ஸோ இன்றைக்கி அதை வந்து நம்ம பண்ணலாம் வாங்க. முதல்ல வந்து இந்த வெண்டைக்காவை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வசக்கிட்டோம்னா குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ வெண்டைக்காவை வந்து இதில் வந்து நல்லா வசக்கிக்கலாம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப ஈஸியாக வச்சிடலாம். நான் அதுக்கு வந்து எல்லாமே குழம்பெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். குழம்புக்கு தேவையானது எல்லாமே வந்து வெங்காயம், தக்காளி, புளி, அப்புறம் கொத்தமல்லி பொடி, மிளகாத்த பொடி எல்லாம் போட்டு நம்ம அந்த மீன் குழம்புலாம் வைக்கிறாங்கல்ல, அதே மாதிரி நான் வச்சுட்டேன், ரெடியாக வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு சீக்கிரமாக செய்யணும், டைம் வந்து சேவ் ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த வெண்டைக்காய் மட்டும் வசக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டோம்னா நமக்கு வந்து டக்குன்னு வந்து இதாயிரும். ஸோ வெண்டைக்காய் வந்து வசக்கிறோம். வெண்டைக்காய் வந்து ரொம்ப கருக வந்து ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு வேண்டாம், கொஞ்சம் நார்மலாக கூட இருந்தால் போதும். லைட்டாக பொன்னிறமாக வந்தால் போதும். வெண்டைக்காய் வந்து நல்லா கிறிஸ்பாக வந்து இதாகிடுச்சு. இப்போ இதில் வந்து என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் அடுப்பு சரிஞ்சு போயிருக்குது. இப்போ இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், தக்காளி, புளி கரைச்சி விட்ருக்குது, கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, இது எல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டு ரெடியாக வச்சுட்டோம், ரெடிமேடாக வந்து அடுப்பில் வச்சுட்டோம். இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம ஆயில் வந்து கொடுக்கணும். நல்லெண்ணெய் இருந்தால் நல்லாயிருக்கும், ஆனால் என்கிட்ட வந்து கடலெண்ணெய் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் வந்து கடலெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். கொஞ்சோண்டு இப்படி லைட்டாக வந்து மேலே வந்து இப்படி ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த பொங்கி ரொம்ப இதாக வராமல் இருக்கும். ஸோ இதில் வந்து நம்ம கொஞ்சோண்டு காயப்பொடி போடலாம்.
நான் உப்பு எல்லாமே போட்டேன். உப்பு, மிளகாத்தப்பொடி, கொத்தமல்லி பொடி, வெங்காயம், தக்காளி, புளி எல்லாம் கரைச்சி விட்டு ரெடியாக வச்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வெண்டைக்காய் போட்டு நம்ம இறக்க வேண்டியதான். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ வந்து கொஞ்சோண்டு காயப்பொடி போட்டிருக்கோம், அவ்வளோதான். இது குழம்பே நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வெண்டைக்காய் மட்டும்தான் நம்ம போடணும். போட்டு நம்ம இறக்கிட்டோம்னா முடிஞ்சிடும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த அடுப்பில் மாற்றிடலாம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். kose poriyal பண்ணுறதுக்காண்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு ஆயில் எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக பண்ணுறதுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்சமாக இப்படி ஆயில் சேர்த்துக்கோங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். இது வந்து வெண்டைக்காய் குழம்பு மேடம். வெண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி பண்ணியிருக்கேன் இங்கே. இது வந்து kose poriyal ரொம்ப ஈஸியாக பண்ணுற மாதிரி, பேச்சுலர்ஸ் பண்ணுற மாதிரி. இரும்பு ஸ்டே இல்லை, இது வந்து நார்மல் தான். இது வந்து அலாய் டைப்பில் உள்ள பாத்திரம். இது ரொம்ப கனமாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துருக்கோம். எண்ணெய் சேர்த்துட்டு அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. நல்ல கொஞ்சம் நல்லா வெந்து வந்த பிறகு நம்ம அந்த பருப்பு மிச்சம் எல்லாத்தையுமே போட்டுடலாம். லைட்டாக வேக விட்ட பிறகு நம்ம போட்டுடலாம் எல்லாத்தையுமே. ஸோ முட்டைக்கோஸ்க்கு வந்து நான் இன்னைக்கு வந்து தக்காளி, வெங்காயம், மிளகாய், பச்சை பட்டாணி இது எல்லாமே வச்சுருக்கிறேன். அதுபோல் சிறுபருப்பு வச்சுருக்கிறேன். ஸோ இந்த சிறுபருப்பு, பச்சை பட்டாணி, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்கும். வித் வந்து நம்ம இன்னைக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய்க்கு வந்து வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணி லாஸ்ட்டில் வந்து வெண்டைக்காய் வந்து போட்டுற வேண்டியதான். கடலைப்பருப்பு, கருவேப்பிலை இது வந்து சிம்பிளாக தான் பண்ணுறேன். பாஷாத் குமார், பாலகுமார்னா பாலகுமாரன், கடலைப்பருப்பு, கடுகு, கருவேப்பிலெல்லாம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. அதெல்லாம் வேற ஒரு மெத்தடு. இது வந்து சிம்பிளான மெத்தடு தான். நான் இதை லாஸ்ட்டில் தேங்காய் மட்டும்தான் போடுவேன், வேற எதுவும் போட மாட்டேன்.
நான் வந்து என்ன ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. நேட்டிவ் பிளேஸ் வந்து எனக்கு வந்து திருநெல்வேலி. ஆனால் இருக்கிறது வந்து டெல்லியில் வந்து இருக்கிறேன். ஊர் வந்து திருநெல்வேலி, இருக்கிறது டெல்லியில் இருக்கிறேன். டெல்லிக்கு வந்து ஒரு 4 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி சென்னையில் இருந்தேன். ஸோ இப்போ இது வந்து ஓரளவு கொஞ்சம் வசங்கிருச்சு. அதனால நம்ம வந்து இந்த இந்த எடுத்து வச்சிருக்கிறது எல்லாத்தையுமே வந்து இது உள்ளே போட்டுடலாம் எல்லாத்தையுமே. இது ஒரு ஈஸி மெத்தடில் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய அனுபவத்தை வச்சு நான் செய்கிறேன். இது ஒரு ஈஸி மெத்தட், எல்லாமே முடிஞ்சிடும், ஈஸியாக முடிஞ்சிடும். எல்லாம் நீங்கள் ரெடியாக வெட்டி வச்சிட்டிங்கன்னா முடிஞ்சுது. ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த பருப்பு கூட போட்டுடலாம். பருப்பு அப்போ தான் கொஞ்சம் நல்லா வேகும். பருப்பு வந்து நம்ம அப்படியே போட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம வந்து இப்போ இதில் கொஞ்சம் உப்பு, மிளகாத்தப்பொடி எல்லாமே போடலாம். இந்த பக்கத்தில் வந்து குழம்பு வந்து நான் சிம்மில் வச்சுட்டேன். ஸோ இதை லாஸ்ட்டில் வெண்டைக்காய் போட்டு தேங்காய் போட்டு இறக்கிற வேண்டியதுதான், அவ்வளோதான். இது சூப்பராக இருக்கும். ஹாய் சுந்தரி கண்ணன், ஹாய். படிப்பு என்ன வேலை? ஓகே, நான் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்து ஒர்க் பண்ணுறேன் இப்போதைக்கு. இங்கே வந்து ஒரு 3 இயர்ஸ் ஆச்சு. என்னோட படிப்பு வந்து BA English literature and MA English literature plus வந்து நான் வந்து எம்எஸ்சிஓ ஹியூமன் எக்ஸலன்ஸ் வந்து பண்ணியிருக்கிறேன். இதான் மனோன்மணி யூனிவர்சிட்டியில். இப்போ இது வந்து 2015 பண்ணியிருந்தேன். சரி, நம்ம இப்போ வந்து உப்பு போடலாம். உப்பு மஞ்சள் பொடி போடலாம். உப்பு லைட்டாக போடுங்க, ஏன்னா கச்சிடக்கூடாது. உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டு லாஸ்ட்டில் தேவைன்னா போட்டுக்கோங்க. வந்து லைட்டாக மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மிளகத்தல் பொடி. நம்ம ஆல்ரெடி மிளகா கூட போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் காரமாகவே இருக்கும்.
இது ஒரு ஈஸி மெத்தடு, எல்லாருமே செஞ்சு பார்க்கலாம். நான் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒன்று ஒன்றா போடுறதுக்கு பதிலாக மொத்தமாக போட்டுறோம். போட்டோன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சுது. ஓகே, என் குடும்பம் பற்றி கேட்குறாங்க. ஓகே, என்னோட குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் தான் இருக்கிறாங்க. ஃபேமிலி எனக்கு வந்து ரெண்டு குழந்தைகள். குழந்தைகள் வந்து படிக்கிறாங்க. ரெண்டு பேருமே சின்ன குழந்தைகள் தான். அரசு நடுநிலை பள்ளியில் படிக்கிறாங்க. அதுவும் திருநெல்வேலியில் தான் படிக்கிறாங்க. நான் வந்து ரொம்ப ஹை கிளாஸ் கிடையாது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். நானும் தமிழ் மீடியத்திலே படித்து வளர்ந்தவன் தான். ஸோ இன்னைக்கு வந்து என் குழந்தைகளுக்கு வந்து நான் தமிழ் மீடியத்தில் தான் போட்டிருக்கேன், தமிழ் மீடியத்தில் தான் படிக்கிறாங்க. ஸோ இப்போ பாருங்கள், இது வந்து சூப்பராக இருக்குது. ஸோ நல்ல முட்டைக்கோஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி மட்டும் தொளிச்சிட்டு நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இதாகும். லைட்டாக விடுங்க தண்ணி, ரொம்ப வேண்டாம். ஸோ இதை வந்து அப்படியே ஒரு கிண்டி விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். என்னோடய வீடியோஸ் நிறைய பிரியாணி வீடியோஸ், அப்புறம் வந்து குழம்பு, பருப்பு வகைகள் எல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எல்லா வீடியோவுமே பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you, thank you. Car lover வந்து சூப்பர் போட்டிருக்கிறீங்க, thank you. நல்லது சார், டெல்லியில் குடும்பத்தோடு இருக்கலாமே சார். ஓகே, ஆக்சுவலாக நமக்கு வந்து இப்போ எல்லாமே வந்து செட்டில் ஆகிட்டாங்க நம்ம வீட்டில் எல்லாமே. நான் வந்து வீடு இப்போ தான் வந்து கட்டியிருந்தேன், வீடு கட்டிட்டேன். ஒய்ஃப் வந்து அங்கே வந்து திருநெல்வேலியில் வந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ அதனால் வந்து டக்குன்னு எல்லாத்தையும் மாற்ற முடியல. குழந்தைகள்லாம் வந்து படிக்கிறாங்க, எல்லாம் ஒரே இடத்துல செட்டில் ஆகிட்டோம். ஸோ இங்கே டெல்லியில் வந்து எனக்கும் ஒரு வருஷம், முதல் ஒரு வருஷம் வந்து நான் கூட்டி தான் வச்சுருந்தேன். வீட்டோட என் கூட தான் இருந்தாங்க. சரி, நம்ம இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து போட்டுடலாம். சொல்கிறேன், என்னோட ஸ்டோரியை வந்து கண்டிப்பாக சொல்லணும். என்னோட ஸ்டோரி பெரிய ஸ்டோரி தான். இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து நான் இதில் போட்டுறேன். நல்லா கொதிச்சிருச்சு, இது கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ நம்ம லாஸ்ட்டில் தேங்காய் மட்டும்தான் போட போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. இதுலேயும் சரி அதுலேயும் சரி மொத்தமாக நான் தேங்காய் அரைச்சி வச்சுட்டேன். நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இது வந்து நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா நிறைய இருந்த மாதிரி இருந்தது, போட்ட உடனே கம்மியாயிடுச்சு. கோஸ் வந்து ரொம்ப சுருங்கிடுச்சு. சரி, இப்போது இது வந்து தேங்காய் ஜீரகம் வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். தேங்காயும் ஜீரகமும் குழம்புக்கும் போடுவேன், இந்த இதுக்கும் கோஸ் பொரியலுக்குமே ரெண்டுக்குமே போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சம் லாஸ்ட்டில் போட்டுறணும். அதான் வந்து மெத்தடு. முட்டைக்கோஸ் பார்க்கவே சூப்பராக இருக்குது. Okay, thank you, thank you very much. பார்க்க மட்டும் இல்லை, சாப்பிடவும் நல்லாவே இருக்கும். நான் ஓரளவு நல்லாவே பண்ணுவேன், 90% நல்லா செய்வேன். நான் தஞ்சாவூர் வெளி தேசத்தில் இருக்கேன். ஓகே பாலகுமரன், வாழ்த்துக்கள். ஓகே, நீங்கள் கேட்கும்போது என் குடும்பத்தை பற்றிலாம் கேட்கும்போது நினச்சேன் நீங்கள் எங்கேயோ வெளியில் இருக்கிறீங்க. உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாமே எனக்குள்ள நீங்கள் கேட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க. Very good Balakumaran. ஆக்சுவலாக நானும் கிட்டத்தட்ட ஒரு வெளிநாடு மாதிரி தான். ரொம்ப வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமாக நான் வந்து பிரிஞ்சு தான் இருக்கிறேன். ஆனால் நான் வந்து ஒரு 3 மந்த்ஸு இல்லைன்னா 5 மந்த்ஸ்க்கு ஒருக்க நான் ஊருக்கு போயிடுவேன். நான் போகாமலாம் இருக்க மாட்டேன் ஊருக்கு. தேவைப்பட்டுச்சுன்னா ஏதாவது வரி எமர்ஜென்சி கேஸ்னால் கூட உடனே போயிடுவேன், ஃப்ளைட்டு பிடிச்சி போயிடுவேன். அப்படி ஒரு தேவைகள் எனக்கு எதுவும் இன்னமும் அப்படிலாம் எதுவுமே இல்லை. நான் வந்து நார்மலாக பொங்கல், தீபாவளி, ஃபெஸ்டிவல் டைமில் நான் போயிடுவேன். ஃபெஸ்டிவல் டைமுக்கு வந்து லீவ் கிடைக்கும். கொஞ்சம் இருக்க லீவெல்லாம் சேர்த்து வச்சுட்டு நம்ம ஃபெஸ்டிவல் டைமில் தான் போனால் நம்ம உறவினர்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு இது. நண்பா ஃபேஸ் ரிவீல் பண்ணுங்க. ஃபேஸ் ரிவீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் என்ன இருக்குது இந்த பாருங்க, நான் என்ன பெரிய விஐபிலாம் கிடையாது. ஃபேஸ் நான் நிறைய வீடியோ, என்னோட வீடியோ நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபேஸ் ரிவீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ரிவீல் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பாருங்க, இதான் நான். ஓகே, நான் இந்த சப்ஸ்கிரைபராக மாறுறவங்க எல்லாரும் கண்டிப்பாக என்னோட வீடியோ பிடிச்சி தான் உள்ளே வந்திருப்பாங்க. அதேமாதிரி அவங்க எல்லாமே வந்து கிட்டத்தட்ட என்னுடைய மனநிலையை ஒத்து தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து எனக்கு ஒரு நம்பிக்கை. அதனால தான் கிட்டத்தட்ட நீங்கள் கேட்குற கேள்விகள் எல்லாமே எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. சில சமயம் தப்பான கமெண்ட்ஸ் எல்லாம் வரதான் செய்யுது, வராமல் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து தப்பான கமெண்ட்டுகள்லாம் எழுதுறாங்க. ஆனால் தப்பான கமெண்ட் எழுதக்கூடியவங்க எழுதிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வேலையே இல்லை.
நான் வந்து நார்மலாக குக்கர்லலாம் எதுவுமே சாப்பாடு வைக்க மாட்டேன். நான் வந்து சோறு வந்து அப்படியே பொங்கிடுவேன். ஸோ பானையில் தான் வந்து டெய்லியுமே வந்து எனக்கு டோட்டலாக சமையல் முடிக்கிறதுக்கு வந்து 3/4 மணி நேரம், இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம். சில நேரம் ரொம்ப சிம்பிளாக என்னைக்கு அதுதான் வந்து குக்கரில் வைப்பேன். குக்கர் வந்து பெரும்பாலும் பருப்பு அவிக்கிறதுக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி ரைஸ் எல்லாமே வந்து நான் இந்த ஒரு சின்ன குட்டி பானை வச்சுருக்கேன், அதில் வச்சு வடித்து சாப்பிடுவேன். ரெண்டாவது வந்து பிரியாணி பண்ணணும்னா அதுக்கு ஒரு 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 சின்ன ஒரு இன்னொரு ஒரு அகலமான ஒரு பாத்திரம் இருக்குது, அதுலேயே கூட பண்ணிடுவேன். ஸோ அதனால் வந்து குக்கர் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. குக்கர் யூஸ் பண்ணுவேன்னா பருப்பு குக்கருங்கிறதே வந்து பருப்பை வைக்க தான் நம்ம வச்சுக்கிடணும். ஸோ மேக்ஸிமம் வந்து நான் வந்து வடித்து தான் வந்து சாப்பிட்றதுக்கு விரும்புகிறேன். ஓகே நண்பா, நண்பா பாத்ரூமுக்கு கொண்டு எங்கே என்ன கேட்குறீங்க? ஒன்றும் புரியல நண்பா. பாத்திரமுக்கு எங்கே, எந்த பாத்திரத்துக்கு கொண்ட, பாத்திரமுக்கு கொண்ட எங்கன்னு கேட்குறீங்க. எந்த பாத்திரம்? ஸோ ரொம்ப நேரம் வச்சிருந்தோம்னா தீயே பிடிச்சிடும். லைட்டாக இப்போ வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த நேரத்தில் நம்ம கிண்டி கொடுக்கட்ட லைட்டாக வந்து அதில் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அவ்வளோதான். இது வந்து நம்ம இப்போ வந்து ஒரு 5 மினிட்ஸ் சிம்மில் போட்டு முடிக்க போகிறோம். அவ்வளோதான். நல்லா எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ரைஸ்க்கு வந்து நம்ம வைக்கிறோம். இதுதான் வந்து நான் பானை வச்சுருக்கிறேன் ரைஸ்க்கு. ஸோ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு கார்னிஷ் பண்ணலாம்.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ தூரம் நிறைய போடுறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். தேங்காய் எவ்வளோ தூரம் நிறைய போடுறீங்களோ அவ்வளோ தூரம் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டாக தான் போடணும் தேங்காய். அடுப்பில் வச்சு தேங்காய் போடக்கூடாது, வெளியில் இறக்கிட்டு தான் தேங்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன், தேங்காயும் போட்டாச்சு, அவ்வளோதான். சூப்பரான kose poriyal வந்து ரெடி. அடிபொலி. மலையாளத்தில் வந்து அடிபொலிங்கிற வார்த்தை சொல்லுவாங்க, அடிபொலி. அதே மாதிரி நமக்கு அடிபொலியாக ஒரு சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ என்றைக்குமே வந்து ஒரு காம்பினேஷன் வந்து இருக்கணும். என்ன காம்பினேஷன்னா, இப்போ வந்து நம்ம pulikuzhambu வைக்கிறோம் அப்படின்னா வந்து அதில் வந்து நம்ம பருப்பு எதுவும் யூஸ் பண்ணல. ஆனால் இப்போ இந்த கோஸ் பொரியலில் பாருங்கள், நான் வந்து பருப்பு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படிங்கப்போ ஒரு கான்ட்ராஸ்டாக இருக்கணும். அப்படி தான் வந்து நம்ம சாப்பிடணும். ஒரே பருப்பு பருப்பாக சாப்பிடக்கூடாது. இதில் வந்து இந்த பருப்பு போட்டிங்கன்னா அதில் வேறு பருப்பு போடணும். ஸோ அப்படி போடும்போது தான் வந்து உடம்புக்கு கூட நல்லது. எல்லா இடத்துலையும் ஒரே பருப்பு பருப்பாக போடக்கூடாது. ஸோ நமக்கு குழம்பு கூட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒன்றே ஒன்று தான், ரைஸ் மட்டும்தான் நமக்கு ரெடி ஆகணும். எல்லாமே வந்து நான் நறுக்கி எல்லாமே வச்சுட்டு ஒரே நிமிஷத்தில் வந்து முடிச்சிருவேன். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சுது. நமக்கு வேலை வந்து முடிஞ்சுது. லெஃப்ட் சைடு இது, ஓ இதுதான் கேட்டிருக்கீங்க. ஓகே ஓகே, இந்தா இருக்குல்ல, இதுதான் பொடி. பொடி இருக்குதே, இதுதான் பொடி. தெரியுதா உங்களுக்கு? பிடி தான் கார்லவர். கார்லவர் பாருங்க, பிடி இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பிடி. ஓகே, ஸோ குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. குழம்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைஸ் மட்டும்தான் இருக்குது. சரி நண்பர்களே, வேறு உங்களுக்கு எதுவும் சந்தேகம்னா கேளுங்க. நான் அந்த ரைஸை முடிக்கிறதுக்குள்ளே நான் எதுவும் சொல்ல முடிஞ்சால் சொல்கிறேன், இல்லைன்னா வந்து நம்ம வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். டைம் ஆயிடுச்சு. அடிப்பொலியான முட்டைக்கோஸ் பொரியல். கொஞ்சம் லைட்டாக உப்பு இல்லாமல் இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். என்றைக்குமே உப்பை வந்து முதல்ல போட்டுறக்கூடாது, லாஸ்ட்டாக இல்லைன்னா கூட போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது கூடயே வந்து நீங்கள் கேரட் கூட போட்டு பண்ணலாம், அருமையாக இருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சரி பார்க்கலாம். நமக்கு வந்து பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து குழம்பு புளி ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஓகே பாய், மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.